வணக்கம், எல்லோரும் நலமா இருக்கிறீர்களோ?
எல்லோரும் நல்லா
அனைவரும் நலமா இருக்கும்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி என்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். என்று சொல்ல முடியாத சோகம், கண்ணீரால் காட்ட முடியாத எங்கள் சோகங்கள். எங்களுக்கு ஒரு கவலை, துன்பம், வேதனை, இழப்புகள் ஏற்பட்டால் எங்களால் அழுது கத்தி குளறுவதை விட வேறு என்ன செய்ய முடியும்? அப்படி ஒரு சோகம், அப்படி ஒரு கொடுமை எங்கள் நாட்டில் நடைபெற்றது. எங்கள் தேசம் இன்று புயல் கடந்த ஒரு தேசமாக நொந்து நூலாய் போய் ஒரே வெள்ளக்காடாய் காட்சி அளிக்கிறது. எங்கள் நாடு தெற்காசியாவிலே சகல இயற்கை வளங்களும் நிறைந்த ஒரு பொன்னான பூமியாக இருந்தது. அது அங்கு வாழும் போது எங்களுக்கு தெரியவில்லை. அந்த நாட்டை விட்டு வெளியேறின பிறகு தூர தேசத்தில் இருந்து பார்க்கும்போதுதான் அதன் பெருமை எங்களுக்கு தெரிகிறது. இன்று யார் கண்பட்டதோ எங்கள் நாடு ஒரு பொலிவிழந்து வளம் இழந்து இயற்கையில் சிக்கி சின்ன பின்னமாக போயுள்ளது.
இப்ப அனர்த்தம் நடந்தபடியா நான் கவலை இல்லையேண்டு இல்லை, கவலை தான்.
கவலை இருக்கு,
ஆனா அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ஒரு இதொன்று இருக்கு.
ஒரு வேறுபாடு எட்டி பார்க்குது.
ம்.
அது கூடாது.
சரி, இழப்புகள் என்று வரும்போது ஆயிரம் உயிர்களை காவு கொண்டு இன்னும் எத்தனையோ உறவுகளை மக்கள் தேடிய வண்ணமே இன்று வரை இருக்கிறார்கள். எதை செய்வது, எங்கு செய்வது, எங்கிருந்து ஆரம்பிப்பது என்று நாடி நரம்புகள் எல்லாம் ஒடிந்து நூலாய் போய் அதிர்ச்சியில் மக்கள் இன்று உறைந்து என்ன செய்வதென்று தெரியாமல் வாழ்கிறார்கள். வாகனங்கள், வீதிகள், தண்டவாளங்கள், சொந்த வீடுகள் மண் சரிவு இடர்பாடுக்குள் சிக்கி தவித்து சின்ன பின்னமாகி உறவுகள் உயிர்களை இழந்து தேடுகிறார்கள். அத்தோடு அவர்கள் நிம்மதியையும் எங்கே தேடுகிறார்கள் அங்கே. இன்னும் எவ்வளவு காலம்தான் நாங்களும் பொறுமையாக இருப்பது? எழும்ப எழும்ப அடிக்கிறார்கள். இறுதியில் இந்த நாசமாய் போன இயற்கை இப்படி அடாவடித்தனம் பண்ணுகிறது என்று மக்கள் புலம்புவது, நீங்கள் புலம்புவது எங்களுக்கும் கேட்கிறது. மனித வாழ்க்கை இவ்வளவு வேதனையா, இவ்வளவு விரக்தியா என்று உங்கள் மனதின் ஓலங்கள் எங்களுக்கும் புரிகிறது. என்ன செய்வது, இதுவும் கடந்து போகும் என்று தைரியமாக இருங்கள் மக்களே. இதை தவிர எங்களால் எப்படி உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியும்? உலக நாடுகளிலிருந்து உடனடியாக மனிதாபிமான உதவிகள், பணங்கள் வந்து குவிகின்றன மக்களே. அமெரிக்காவிலிருந்து வந்த ஒரு பாரிய விமானத்தை பலாலிக்கு நேரடியாக அனுப்பி யாழ்ப்பாணத்து மக்களுக்கும் அந்த உதவிகள் கிடைக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அவர்களின் ஒரு முன்னேற்றமான சிந்தனை இங்கே பாராட்டப்பட வேண்டும். இதை நீங்களும் பல பேர் இணையதளங்களில் பார்த்திருப்பீர்கள், சந்தோஷமும் அடைந்திருப்பீர்கள் தானே. அந்த பெரிய ராட்சத விமானத்தில் கொண்டு வரப்பட்ட அவ்வளவு உபகரணங்களும் யாழ்ப்பாண மக்களுக்கு உதவும் என்றே நம்புகிறோம். அதைவிட உலக நாடுகளில் வாழ்கிற மக்களினால், தனிப்பட்ட மக்களினால் இலங்கையின் பலதரப்பட்ட கணக்குகளில், வைப்பு கணக்குகளில் எழுநூறு மில்லியனுக்கு மேல் பணமாக அவர்கள் அனுப்பியது உலக மக்களையே ஆச்சரியப்பட வைத்துள்ளது. இந்த அளவு பெரிய பணம் தொகை தனிப்பட்ட மக்களிடமிருந்து வந்தது இதுவே முதல் தடவை என்றே பலர் ஆச்சரியப்படுகிறார்கள், சொல்கிறார்கள். எனவே மக்களே, நீங்கள் தனித்து விடப்படவில்லை. உங்களுக்கு ஒன்று நடந்தால் உலகத்து மக்கள் எல்லோருமே உதவி செய்ய காத்திருக்கிறார்கள் என்ற ஒரு நம்பிக்கையான தகவலை உங்களுக்கு சொல்வதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். அயல் நாடுகளான இந்தியாவிலிருந்து பாலம் கட்டுவதிலிருந்து நாட்டை புனரமைப்பது வரை எவ்வளவோ விடயங்களை, எவ்வளவோ உதவிகளை அந்த நாடு உங்களுக்கு செய்கிறது. இதுவரை பத்துக்கும் மேற்பட்ட தடவைகள் அந்த விமானங்கள், மீட்பு பணிகள், மக்கள், இன்ஜினியர்ஸ் என்று நிறைய பேர் வந்து கட்டமைப்பை மீளமைப்பு செய்கிறார்கள். அதுவும் ஒரு மனதுக்கு ஆறுதல் தருகின்றது.
நீங்கள் ஆறுதல் தருவது உண்மை. ஆனா அதுக்கு கூட கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு கொஞ்சம் பேர் இருக்கீங்க ஐயா.
அதான்
அதையும் சொல்லி சுட்டி காட்டி இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணிக்கொண்டு இது கொம்ப என்னன்னு சொல்றது, ஏதா சொல்லி குற்றம் சுமத்துவதற்கு ஒரு குரூப் ஒன்று இருக்கு ஐயா.
இல்லை, அதை யா எங்கள் தேசம் அழிந்து போயிருக்கும் இந்த வேளையில் சிலர் அரசியல் பேசுகிறார்கள். குறிப்பாக எதிர்கட்சியில் இருப்பவர்கள் அல்லது இலங்கைக்கு அமைதி வரக்கூடாது, மக்கள் நிம்மதியாக வாழக்கூடாது என்று ஒரு வஞ்சகமான கூட்டம், மாற்றுக் கொள்கைகளுடைய ஈனப்பிறவிகள் அவர்கள் நினைக்கும் அளவிற்கு இனத்துவசத்தை, பிரிவினையை, நல்லாட்சி அரசாங்கத்தை கேவலமாக பேசுகிறார்கள், விமர்சிக்கிறார்கள். இவர்களை விட்டு மக்களை வெளிவாருங்கள். இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் குறை கூறுவதும் குற்றம் காண்பதும் தான். ஒரு தேசம் அழிந்து போயிருக்கும் நேரத்தில் எங்களுக்குள் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், அது வேற பிரச்சனை. ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பிக்கு நெடுக பிரச்சனைகள் பேச்சுவார்த்தை இருக்கும். ஆனால் ஒரு குடும்பம் என்று பெறும்போது அந்த உறுப்பினர்களை எல்லாரும் உதவி செய்து ஒற்றுமையாக இருந்தால் தான் அந்த குடும்பம் முன்னேறும். அப்படியே தான் ஒரு நாடும்.
குடும்பம் மட்டும் குடும்பத்துல ஒரு பிரச்சனை வரைக்கும் அந்த உண்மையா அந்த குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைக்கு எல்லாரும் கை கோத்து நின்று அதை பிரச்சனையை தீர்க்கிறத விட்டுட்டு அங்க அவர் அந்த பிள்ளை இந்த பிள்ளைன்னு சொல்றதுதான்
ஏ அதை விட்டு இதிலே அரசியல் பேசுபவர்கள் உண்மையிலேயே ஈனப்பிறவிகள் என்றே நாங்கள் நினைக்கிறோம்.
நிச்சயம்.
மக்களே, அவர்களை கடந்து வாருங்கள்.
அவர்களை கண்டு கொள்ளுங்கள், அவர்களை கணக்கில் வைத்துக் கொள்ளுங்கள்.
யா நான் நான் மனிதன், என் நாடு, என் மக்கள் என்ற ரீதியில் இயங்கும் செயல்படும் மனிதர்களை, அரசாங்கத்தை நீங்கள் பின்தொடருங்கள். அதனால் உங்களுக்கு நிறைய உதவிக்கரங்கள் வரும். எனவே நீங்கள் தனியே இருக்கிறீர்கள் என்று கவலைப்படாதீர்கள். கொடுப்பது ஒன்றும் எங்களுக்கு புதியதல்லவே. கொடுப்போம், எங்களால் இயன்றதை கொடுப்போம். அது பணமாகவோ உடமையாகவோ உடுப்பாகவோ இருந்தாலும் அதை கொடுப்பவர்கள் சிறியதாக இருந்தாலும் அதை பெற்றுக்கொள்பவர்களுக்கு அது நிறையவே பெருசாக இருக்கும். இது உங்களுடைய நேரம் மக்களே, உங்களால் இயன்றதை கொடுங்கள். அது சரி, எங்க இவ்வளவு பிரச்சனை நடந்து சாவச்சேரி மக்கள் தேடினவங்க அர்ஜுனாவை காணவில்லை. அர்ஜுனா என்ன செய்கிறார்?
ஐயா அவர் அவர் தங்கத்தோட vellam பார்த்தோண்டு வர்றார்.
ஆஹ் ரோட்டரி பாத்தீங்களா, அவரை எல்லாரும் தேடுகிறார்கள் எங்கே என்று சாவச்சேரி மக்களே தேடுகிறார்கள். ஆனால் திடீரென்று அவரின் மௌனம் என்னத்தை குறிக்கிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை.
ஆனா பிறகு நான் ஒரு கேள்விப்பட்டேன், அவரை vellam அடிச்சுன்னு போட்டுதோன்னு கேள்விப்பட்டேன்.
அவர் கொழும்பில் சந்தோஷமாக இருக்கிறார் என்றும் செய்திகள் சொல்கின்றது. அவர் சாவச்சேரி மக்களிடம் வாக்கு வேண்ட போனாரே தவிர மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் அவர் வர வேண்டும் என்ற சிந்தனை இல்லை. எப்படியான மனிதர், ஒரு கால் நல்லா கதைக்கிறார், ஒரு கால் மக்களுக்காக கதைக்கிறார், ஒரு கால் இனத்துக்காக கதைக்கிறார். இப்போது இனம் சின்ன பண்ணப்பட்டு கொண்டிருக்கும் போது அவர் உல்லாசமாய் கொழும்பில் இருப்பதாக சொல்கிறார்கள். எப்படிப்பட்ட மனிதர்கள் மக்களே, நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மக்களே, நீங்கள் துயரப்படுவது துன்பப்படுவது எங்களுக்கு புரிகிறது, தெரிகிறது. இதிலிருந்து நீங்கள் மீட்டு வருவீர்கள். நாங்கள் புலம்பெயர் தேசத்து மக்கள் உங்களை கைவிட மாட்டோம். எங்களால் இந்த உதவிகளை நாங்கள் என்றும் செய்து கொண்டே இருக்கிறோம். நீங்கள் நிம்மதியாக வாழ்வீர்கள், வாழ வேண்டும். இறைவன் அருள் புரிவார். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்- நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.